தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்களோடு இன்றும் என்றும் எப்பொழுதும் இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், என் கட்டளைகளை ஏற்று கடைப்பிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார். என் கட்டளைகளை ஏற்று கடைப்பிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார் என்று ஆண்டவர் எங்களுக்கு சொல்லுகின்றார். ஒருவரை நாங்கள் அன்பு செய்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், ஒருவர் மீது அளவுக்கு அதிகமாக நேசம் கொள்ளுகின்றோம் என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய செயற்பாடுகளின் மூலம் எங்களுடைய அன்பை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழுகின்ற அந்த அன்பு செயல் வடிவம் பெற்று அன்பு செய்கிறவர்களை நாங்கள் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். இதுதான் அன்பின் தாற்பரியமாக இருக்கிறது. ஆண்டவர் எங்களுக்கு பத்து கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். திருச்சபையின் கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். இறை வார்த்தையின் மூலமாக நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். அவைகளிலே நாங்கள் நாட்டம் உடையவர்களாக வாழ வேண்டும். அவைகளிலே நாங்கள் ஊட்டம் பெற்றவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் கடவுளுடைய அன்பில் நிலைத்து வாழ்பவர்களாகவும், கடவுளுடைய அன்பை எண்பித்து வாழ்பவர்களாகவும், கடவுளுடைய அன்பிலே நாங்கள் பயணிப்பவர்களாகவும் நாங்கள் மாற்றம் காண முடியும். இயேசுவில் பிரியமான இறை உறவுகளை, அன்பை நிலைநாட்டுவோம். இறைவனுடைய அன்பை நிலைநாட்டுவோம். இறை அன்பிலே நாங்கள் வாழுவோம். இறை அன்போடு நாங்கள் பயணமாகுவோம். ஆண்டவருடைய கட்டளைகளை கடைப்பிடிப்பதன் மூலம், ஒருவரை ஒருவர் அன்பு செய்வதன் மூலம், அவருடைய வார்த்தைகளை ஏற்று கடைப்பிடித்து அந்த வார்த்தையின்படி எங்களுடைய வாழ்க்கையை வாழ்வதன் மூலமாக இறைவனை அன்பு செய்து எங்களோடு வாழ்பவர்களையும் அன்பு செய்து இறை அன்பிலே முழுமை பெற்றவர்களாக வாழ இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னைமரி மூலமாக அன்பின் கருவிகளாக இறைவனுடைய கட்டளைகளை கடைப்பிடித்து அந்த கட்டளைகளை கடைப்பிடிப்பதன் மூலமாக இறைவனுடைய அன்பு பிள்ளைகளாக நாங்கள் மாற்றம் பெற அன்னை மரியாவோடு சேர்ந்து பயணமாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.